உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது Jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 மாலை 4:28 இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
கும்பராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினுடைய நற்பலன்களை காண இருக்கின்றோம். குறிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது கும்பராசிக்குத்தான் அதிகமான ஒரு மனவெளியும் தைரியம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. காரணம், உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருந்தாலும் கூட ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்து உங்களுக்கு சில வகையிலே ஒரு தடைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி இருப்பார். இரண்டாம் இடம் என்பது ஒரு சாதாரண வீடு அல்ல, ஒரு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அதே போல உங்களது வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே ஒரு சர்ப்ப கிரகம் வந்து அமர்ந்து உங்களது வருமானத்தையும் சரி, உங்களது பெயருக்கும் புகழுக்கும் சரி, அதே போல நீங்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த பெட்டகமாக விளங்கக்கூடிய அந்த இரண்டாம் வீட்டிலிருந்து செல்வங்களும் சரி, வெளியே போயிருக்கலாம், களவு போயிருக்கலாம், இப்படி பல வகையிலே உங்களுக்கு இழப்புகளை சந்தித்திருக்கலாம் நீங்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற் போல இப்போ ராகு பெயர்ச்சியாகி உங்களுக்கு ராசிக்கே வந்து விட்டார். பொதுவாக சனி பகவானோடு ராகு இணைவது என்பது இந்த கும்பராசி நண்பர்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகப் போகின்றது. நீங்கள் இழந்த பொருட்களை, செல்வங்களை எல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கப் போகின்றீர்கள். இதற்கு முக்கிய காரணமாக விளங்கிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னவென்றால், உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கிக் கொண்டிருந்த அந்த குரு பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டிலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடை பார்த்து கொண்டிருந்தார். ராசிக்கு 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம். நீங்கள் எவ்வளவு பொருட்கள் சேர்த்தாலும், எவ்வளவு செல்வங்கள் சேர்த்தாலும், எவ்வளவு நகைகள் வாங்கினாலும் அவை மீண்டும் உங்களிடத்திலிருந்து சென்றுவிட வேண்டும் என்பது விதி. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே குரு பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடை பார்த்து வந்தார். இன்னும் பார்க்கிறார். மே மாதம் 11ஆம் தேதியோடு அது நிறைவு பெறுகிறது. மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. அதன் பின்பு உங்கள் ராசிக்கு 2 குடையவன் மற்றும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஒரு சுப வீட்டிலே சென்று அமரப்போகின்றார். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகுந்த பராக்கிரமம் சக்தியும் படைத்த ஒரு வீடு, முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு வீடு, அந்த வீட்டிலே சென்று அமரப்போகின்றார். அங்கே அமர்ந்து உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறார். அதே நேரத்திலே உங்கள் ராசியையும் பார்க்க இருக்கிறார்.
இதனால் நீங்கள் இதுவரை இருந்து வந்த மன கஷ்டங்கள் விலகப் போகிறது. இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. பணத்தினால் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இதே பணத்தாலேயே நீங்கள் குடும்பத்திலே ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் அடையப் போகின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சுப நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் உங்கள் இல்லத்திலே நடக்கப் போகின்றது. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த குரு பெயர்ச்சியும் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் விளங்கப் போகின்றது. காரணம், இந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வந்திருப்பது குருவினுடைய நட்சத்திரக்காலிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 முதல் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக விளங்கப் போகிறது. காரணம், ராகு குருவினுடைய நட்சத்திர காலில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவது. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் எதை நாடினாலும் அங்கே உங்களுக்கு தடையில்லாமல் நீங்கள் சென்று அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. பல பெரிய மனிதர்களிடத்திலிருந்து ஒரு ஆதரவுகளை பெற்று நீங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிலே முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்பொழுது தரப்போகின்றது. குறிப்பாக அறிமுகமே இல்லாத நபர்கள் யாராவது உங்களுக்கு திடீரென்று தோன்றி பல உதவிகளை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக உங்களுக்கு அற்புத நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு புதிய நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். அதனால் மன நிறைவும் அடைந்து பொருள் பணம் நிறைவும் அடைந்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை அடைந்து முன்னேற்றத்தை அடையப் போகின்றீர்கள். இந்த ராகுகேது பயிற்சி என்பது உங்களுக்கு வாழ்க்கையிலே பல வகையிலே ஒரு ஏற்றம் தரப்போகின்றது. இதுவரை நீங்கள் விற்க முடியாமல் இருந்த சொத்துக்கள் விற்கப் போகிறது. காரணம், நான்காம் இடத்திலே குரு அமர்ந்திருந்தார். பொதுவாக குரு அமரக்கூடிய இடத்தை குரு கவனிக்க மாட்டார். அதனால் நீங்கள் ஏதேனும் சொத்துக்கள் வாங்கி போட்டு விற்க வேண்டும், அதன் மூலம் லாபம் பெற வேண்டும் என்று பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதை செய்வார்கள். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த இடங்கள்லாம் விற்பனையாகி பணமாக மாறி மீண்டும் புதிய இடங்களை வாங்கி நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அதே போல் பழைய வீட்டை விற்றுவிட்டு புதிய வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள உங்களுக்கு இருந்து வந்தது. இப்பொழுது அதை நடைமுறைப்படுத்தப் போகின்றது.
நிறைய நிலங்கள் வாங்கி அந்த நிலங்கள் மூலியமாக விவசாயம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அது சாத்தியமாகக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. மாணவர்கள் புதிய கல்விகளை பெற வேண்டும், ஒரு உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று காத்திருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வழி விட்டு திறந்து கதவு திறந்திருக்கின்றது. நீங்கள் படித்து மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய கல்வியாக இருந்தாலும் சரி, எளிதாக படித்து முடித்து விடக்கூடிய மன ஆற்றல் உங்களுக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று பண உதவி கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நிதியுதவி உங்களுக்கு கிடைத்து நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு சென்று கல்வி பெற்று புதிய கல்வியின் மூலியமாக தொழிலையும் பெற்று நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு எல்லாம் இப்பொழுது நீங்கள் காணலாம். அதே போல உங்கள் தாயார் உடல்நலத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள், இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தாயார் இடத்திலே இருந்து வந்த உடல்நலக் குறைவுகளெல்லாம் விலகி ஒரு நல்ல நிலையிலே தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட போகின்றது. அதேபோல் தாய் வழி மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அல்லது உங்கள் தாயாருடைய நகைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உங்களது பிள்ளைகளை பொறுத்தவரை மிகுந்த சந்தோஷத்தை அடையப் போகின்றார்கள். உங்கள் பிள்ளைகள் மூலியமாக நீங்கள் நிறைய தனவரவை இப்பொழுது பெறப்போகின்றீர்கள். வேலைக்கு செல்கின்ற பிள்ளைகள் உங்களை அக்கறையாக பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் சம்பாதித்து வீடு வாங்காவிட்டாலும் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சொந்த வீடை வாங்கி உங்களை அங்கே அமரச் செய்து அழகு பார்ப்பார்கள். விலை உயர்ந்த கார்களை வாங்கி உங்களை அமரச் செய்து ஊர்வலமாக வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வை தருவார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அது நிச்சயமாக நடக்கும் என்பது விதி இப்பொழுது. ஏனென்றால் குரு பார்வை லாபஸ்தானத்தை விழுந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கின்ற கிரகங்களோ பாவ கிரகங்கள். நாம் எளிதாக ஒரு காரியத்தை அடைந்து விட வேண்டும், இதை செய்து பார்த்து விட்டால் என்ன என்ன குடிமொழிக்க போகின்றது என்பதெல்லாம் உங்களுக்கு மனது சில நேரங்களில் தோன்றும். அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும். தீய காரியங்களிலே ஈடுபட்டு விரைவாக நீங்கள் பணத்தை சம்பாதித்து விடலாம். ஆனால் அது ராகு கொடுத்தது போல் பிடுங்கி சென்றுவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ராகு என்பது கொடுமையான விஷத்தன்மை கொண்ட ஒரு சர்ப்ப கிரகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பொதுவாக இந்த ராகு வந்து அமர்ந்திருக்கின்ற வீடு என்பது ஒரு ராகு கேது தோஷத்தால் அடைபட்ட ஒரு சூழ்நிலையை போன்றது. அதே போல நீங்கள் கிரகணங்களை பார்த்திருப்பீர்கள், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்று பார்த்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த கிரகணம் பிடித்தது போன்று இந்த கும்பராசிக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், மிகப்பெரிய ஒரு கருநாகம் விரைந்து வந்து உங்கள் உடலை சுற்றி தலைக்கு மேலே படம் எடுத்து நின்று கொண்டிருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அசையாமல் இருக்கின்ற வரையிலே நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். நீங்கள் அசைந்தால் அது உங்களை கொத்திவிடும். அதை நீங்கள் பயமுறுத்தினால் அது உங்களை தீண்டிவிடும். நீங்கள் அசையாமல் இருக்கின்ற வரை அந்த பாம்பு உங்கள் உடலை சுற்றி நின்று கொண்டிருக்கும். பின்பு தானாக கீழே இறங்கி சென்றுவிடும். இதுபோலதான் இப்பொழுது கும்பராசிக்காரர்களை அந்த ராகு என்ற சர்ப்பகிரகம் சுற்றி இருக்கின்றது. கேது என்ற ஒரு சர்ப்பகிரகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் என்ன செய்கின்றீர்களே என்று, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கவனித்துக் கொண்டிருக்கின்றது. கேது ஒரு சாதாரண கிரகம் அல்ல, ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற கிரகம், நீதி வழியில் செல்லக்கூடிய ஒரு கிரகம், ஞானத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், ஆன்மீகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், பல மொழிகளை கல்வியிலே தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். இந்த கிரகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் நீங்கள் பல மொழிகளை கற்கலாம், அதிலே புலமை பெறலாம், அல்லது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ளே சென்று முன்னோர்கள் எழுதி வைத்த நம்மளது இலக்கியங்களை படித்து பலருக்கு நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றலாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகளெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கேது தந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு கிரகம் நீங்கள் தீய வழியிலே சென்று, ஒரு தவறான வழியிலே சென்று நீங்கள் பணத்தை சம்பாதித்தால் விட்டு விடுவார்களா என்ன? பொதுவாக கும்பராசியை சேர்ந்த அரசு துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இதை நான் ஒலித்துக் கொண்டிருக்கின்றேன். கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அரசு பணி இருப்பவர்கள் பொதுமக்களுக்கு பணி செய்ய வந்த ஒரு வேலையாட்கள் என்பதை நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய நீதிமானாக இருந்தாலும் சரி, நீதி அரசராக இருந்தாலும் சரி, நேர்மறையான விஷயங்களிலே தலையிட்டு நேர்மறையான தீர்ப்புகளை வழங்க வேண்டும். நீங்கள் பணத்திற்காக ஆசை என இதெல்லாம் நடக்கும். இப்பொழுது பணத்திற்காக ஆசைப்பட வைத்து, என்றால் ராசியிலே அமர்ந்திருக்கின்ற ராகு ஒரு பாவகிரகம் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைகளை தூண்டும், ஆசைகளை தூண்டி உங்களை அதில் அடிபணிய வைக்கும். நிறைய செல்வங்களை கண்ணில் காட்டும், அதை யாருக்கும் தெரியாமல் எடுத்துக்கொண்டால் என்ன என்ற உணர்வை தூண்டும். இவையெல்லாம் உங்களை சோதிப்பதற்காக ராகு செய்கின்ற வேலைகள்.
குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசியை காத்து வருகின்றது. இருந்தாலும் நீங்கள் புத்தியையும் கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏனென்றால் தெய்வத்திற்கே காவல் தேவைப்படுகிறது. அதனால தான் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய ஆலய வாசலிலும் காவல் தெய்வங்களை வைக்கின்றார்கள். அந்த தெய்வங்களுக்கே ஓய்வு தேவைப்படுகிறது. அப்படி ஓய்வு தேவைப்படக்கூடிய நேரங்களிலே காவல் தெய்வங்கள் தான் காத்து நிற்கும். அதுபோல தெய்வ துணையும் சில நேரங்களிலே உங்களை விட்டு விலகி நிற்கின்ற நேரங்களிலே இந்த பாவகிரகத்தினுடைய வேலை உச்சந்தலையிலே உங்களை நுழைத்து உங்களை அதை செய்ய வைத்துவிடும். அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவது என்பது மிகுந்த ஒரு சோதனைக்குள்ள காலகட்டம். எளிதாக நீங்கள் சம்பாதித்து விடலாம். மக்களுக்கு விரோதமான செயலை செய்து நீங்கள் சம்பாதித்து விடலாம். அரசியல்வாதிகள் நீங்கள் மக்கள் சொத்தை நீங்கள் அபகரிக்கலாம், அதன் மூலியமாக சம்பாதிக்கலாம். பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் எளிதாக நீங்கள் ஒரு எளிய மனிதர்களை நீங்கள் தண்டித்து விடலாம். எளிய மனிதர்களிடத்திலிருந்து சொத்துக்களை அபகரித்துக் கொள்ளலாம், அல்லது மிரட்டி நீங்கள் பணமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதையெல்லாம் உங்களால் எளிதாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனால் ஒரு நீதி அரசர் உங்களை அங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது. கேது மிகுந்த கொடுமை வாய்ந்த ஒரு விஷத்தை கக்கக்கூடிய கருணாகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை சுற்றி, உடம்பை சுற்றி தலைக்கு மேல் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு ராகு மிகச்சிறந்த ஒரு கருணாகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது கும்பத்திற்கு மிகுந்த கவனம் பெறக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நிலையான ஒரு நேர்மையான வழியிலே சென்றால் இந்த ராகு கேது உங்களை எந்த வகையிலும் உயர்த்தி விடுவார்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அந்த சொத்து நிலையானதாக இருப்பதற்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. சிறிய அளவில் தானே கிடைக்கிறது, இதற்காக ஏன் நாம் மெனக்கிட வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். சிறிதுளி பெருவெள்ளம். ஒரு மனிதரிடத்திலிருந்து சிறிய தொகை வருகின்றது என்றால் ஒவ்வொரு மனிதரிடத்திலிருந்தும் அது வந்து பெரிய தொகையாக மாறிவிடும். இவை எல்லாத்தையும் ஒரே மனிதரிடத்திலே வாங்கி நாம் சேமித்து வைத்து கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் தலைக்கு மேலே உட்கார்ந்திருக்கின்ற நாகம் உங்களை தீண்டாமல் விடாது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதேபோல உங்கள் சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றத்தை அடையப் போகின்றார்கள். அவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் கிடைத்து விட்டது. இனி அவர்கள் வாழ்க்கையிலே ஏறுமுகம்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிலே அவர்கள் வாழ்வார்கள். நிலப்புலன்கள், சொத்துக்கள், வீடுகள், வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அனைத்தும் தேடி வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. பிரிந்த தம்பதிகள் கூடி விடுவார்கள். திருமணமாகாமல் காத்திருக்கின்ற, திருமண வயதை கடந்து நிற்கின்ற உறவுகளுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதே போல சர்ப்பதோஷத்தால், ராகு கேது தோஷத்தால் திருமணம் நடக்காமல் இருக்கின்ற இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது திருமணம் நடந்துவிடும்.
எந்த தோஷமாக இருந்தாலும், செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, களத்திர தோஷமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ராகு கேது இப்பொழுது வந்து அமர்ந்திருக்கின்றது என்பது, குரு பகவான் பார்வையில் அமர்ந்திருக்கின்றது என்பது உங்களுக்கு தோஷத்தை விலக்கி திருமணத்தை அற்புதமாக நடத்தி கொடுத்துவிடும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடு என்பது உங்கள் களத்திரஸ்தானம், அதே ஒரு நட்புக்குரிய வீடு. அந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்ற கேது என்பவர் உங்கள் இல்லற துணை இதுவரை ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவராக இருந்து வந்தால் அவருக்கு ஞானத்தை கொடுத்து குடும்பத்தை எவ்வாறு நடத்த வேண்டும், கணவன் அல்லது மனைவிடத்தில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அதை உணர்த்தி உங்களோடு அனுசரணையோடு வாழ்வதற்கு அவர் அனுமதித்து தந்து விடுவார். அதனால் உங்களது இல்லற துணை உங்களுக்கு பக்கபலமாக இனி மாறுவார் என்பதிலே ஐயப்பாடு இல்லை. அதே போல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு நீங்கள் மேம்பட்டு வரப்போகின்றீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 8லே கேது அமர்ந்திருந்தார். அந்த கேது 8லே அமர்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்கு பல கொடுமைகளை தந்திருப்பார். அவையெல்லாம் விலகி நீங்கள் நல்ல நிலையை மாறப்போகின்றீர்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. உடல் ஆரோக்கியம் மேம்படப் போகின்றது. உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிற்கு குரு பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கின்றது. தந்தையார் செய்கின்ற தொழில் 1க்கு 2 மடங்காக விருத்தி அடையப் போகின்றது. அதற்கு நீங்களே பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் எளிமையாக உங்களுக்கு இப்பொழுது வரப்போகின்றது. தந்தையினுடைய சொத்துக்கள் வழியாக நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் இன்னும் மேலும் மேலும் சொத்துக்கள் சம்பாதித்து தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தி தந்தையினுடைய பெயரையும் புகழையும் நீங்கள் காப்பீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. தொழில் சார்ந்து நீங்கள் பல வகையிலே எந்த தொழில் துறையை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்கள் தொழிலே மிகுந்த வெற்றியை பெறுவார்கள் என்பதில் ஐயப்பாடு இல்லை. நீங்கள் கடின உழைப்பின் மூலியமாக தொழில் செய்து பொருள் பணம் ஈட்டுபவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் சிறு சேமிப்பின் மூலியமாக கூட நீங்கள் சிறுக சிறு சேமித்து வைத்து கூட இந்த 1.5 ஆண்டுகளுக்குள்ளாக நீங்கள் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இனிமேல் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீ கண்டிப்பாக ஓய்வு இல்லாமல் உழைப்பீர்கள், நல்ல வருமானத்தையும் பெறுவீர்கள் என்பதை கூறி இந்த கும்பராசிக்கு ஆசீர்வாதம் வழங்கி தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்றவர்களாக இருப்பதால் அவருடைய ஆசீர்வாதத்தை நானும் பெற்று உங்களிடத்தில் விடைபெறுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.